ஒரு நான்கு மாசம் வீதியில் வந்து வைகாத்துல வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நம்ம விசர்சனம் செய்வோம். அது வந்து இப்ப வந்து தமிழகம் முழுவதும் இப்ப பரவி இருக்கு. இப்ப பல்வேறு மாவட்டங்கள் ஊர்வலம் நடக்கும்போது பெண்கள் இப்ப நிறைய இதுல வர ஆரம்பிச்சிட்டாங்க. ரம்ஜான் பண்டிகை இருந்தாலும் சரி, பக்ரீத் பண்டிகை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்வாரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அதான் இந்துக்கள் பண்டிகையில் மட்டும் வாழ்த்து சொல்லும்போது மட்டும் அந்த ஈவேரா ஒருத்தர் உள்ளக்க ஈவேரா வந்து சொல்லாத சொல்லாதன்னு சொல்றாரு என்னன்னு தெரியல. தமிழக மக்களுக்கு அவருடைய சொத்துல இருந்து ஒரு ரூபா காசு ஏதாவது ஒரு உதவி பண்ணிருப்பாங்களா? வெள்ள இதுவா வெள்ளை பாதிக்கப்படும் போது, இயற்கை பேரிடர் ஏற்படும் போது, இதுக்கு எவ்வளவு மக்கள் வந்து சுனாமி ஏற்படும் போது, எவ்வளவு பிரச்சனைகள் வந்து மக்கள் பாதிக்க பாதிப்பாகிறாங்க ஏழை எளிய மக்கள். அதற்காண்டி எவ்வளவோ எங்களுடைய rss உதவி பண்ணுது. இந்த திராவிடர்கள் இறங்கி என்னைக்காவது ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. அந்த சொத்துல இருந்து ஒரு ஒரு ரூபா காசு கிடையாது. மதுரை எம்பி மூணு மாசம் கழிச்சு இப்ப நன்றி சொல்லி வர்றாரு மதுரை மக்களுக்கு. இந்த மூணு மாசம் எங்க போனாருன்னு தெரியல, சிரிப்பு தான் வருது. இப்ப ஒவ்வொரு பேருக்கும் வர்றாரு. அன்னைக்கு ஓட்டு கேட்க வரும்போது சந்து சந்தா தெரு தெருவா அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டவரு. ஆனால் இப்ப வந்து என்ன செய்யறாரு, ஒரு பகுதி போறது மெயின் ரோட்லயே போறாரு, சந்து பந்துல போல. முதல்ல நடந்து போனவரு இப்ப கார்லயே வாகனத்திலே போறாரு. அவர் சூர்யாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, சூர்யாவுடைய மனைவி jyothikaவா அந்த அம்மாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க அப்பாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க குடும்பம் வந்து மத்த நிறைய நடிகர்கள் இந்த சித்தார்த்து போன்றவர்கள் நிறைய குரல் கொடுத்தாங்க admk ஆட்சி காலத்துல. இந்தி தெரியாது போடாலாம் சொன்னாங்க. இப்போ அதே மும்பையில போய் இந்தி தெரியும் மாநிலமாக இருக்கும், அந்த மும்பையில போய் குடியேறிட்டு இந்த மாநிலத்தை விட்டு போயிட்டாங்க. இப்ப நடப்பது வந்து திமுக ஆட்சி இல்ல, அதான் யாரு வாய் மட்டும் தூங்கிட்டு இருக்காங்க. admk ஆட்சி மறுபடியும் வந்து இவ்வளவு உசிப்பு எந்திரிச்சு வந்துருவாங்க.
T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இந்து மக்கள் கட்சியின் மதுரை மாவட்ட தலைவர் திரு சோலைக்கண்ணன் அவர்கள். வணக்கம் சார்.
அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ இந்த ஆண்டுக்கான விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு நாட்களில் கொண்டாட இருக்கிறோம். இந்த விநாயகர் சிலை வைப்பதற்கு அரசு தரப்பிலிருந்து எதுவும் நெருக்கடி ஏதாவது ஏற்பட்டிருக்கா சார் இந்த வருடம் மட்டும்?
எதிர்ப்புலாம் அவ்வளவு அந்த ட்ரிப் கிடையாது. எதிர்ப்புலாம் வந்து சிலையில் வந்து வைக்கிறதுக்கு புதுசா புதியசா சிலைகள் வைக்கிறதுக்கு தான் எதிர்ப்பு சொல்றாங்களே தவிர மற்ற இதுக்கெல்லாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த வருஷம்
இந்த வருடத்திற்கான விநாயகர் சதுர்த்தி இந்து மக்கள் கட்சி சார்பாக எப்படி வந்துட்டு கொண்டாட இருக்கீங்க?
வருஷம் வருஷம் வந்து நம்ம வந்து ஒரு கடந்த பத்து வருடங்களா வந்து மதுரையை பொறுத்த வரைக்கும் வந்து பெண்களை வந்து ஊர்வலத்துக்கு நாங்கள் அழைச்சிட்டு வருவோம். ஒரேடி விநாயகர் ஒவ்வொரு வீட்டுக்கும் கொடுத்து, ஏன்னா தெருவுல வச்சாதான் பிரச்சனைன்னு சொல்லி வீட்டுக்கு ஒரு விநாயகர் கொடுப்போம், வீதியில வச்சாதான் பிரச்சனை, வீட்டுக்கு ஒரு விநாயகர் கொடுப்போம்னு சொல்லி அது ஒரு புதுமையை வந்து கடந்த ஒரு பத்து வருடங்களா ஒரு ஐநூறு பெண்கள் நம்மளுடைய இந்து மக்கள் கட்சி ஊர்வலத்துல கலந்துக்குவாங்க. ஒரே கலர் சேலை கட்டி அவங்க வீட்டுல அந்த சேலையில சிலையை கொடுப்போம், அதை பூஜையெல்லாம் பண்ணிட்டு அந்த ஊர்வலத்துக்கு வந்து அவங்களும் வந்து கலந்துக்குவாங்க. ஒரு நான்கு மாசம் வீதியில் வந்து வைகாத்துல வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை நம்ம விசர்சனம் செய்வோம். அது வந்து இப்போ வந்து தமிழகம் முழுவதும் இப்போ பரவி இருக்கு. இப்போ பல்வேறு மாவட்டங்கள் ஊர்வலம் நடக்கும்போது பெண்கள் இப்போ நிறைய இதுல வர ஆரம்பிச்சிட்டாங்க. அது போக வந்து நம்மளுடைய இந்த வருஷம் வந்து சனாதனத்தை பாதுகாக்கணும், அதற்கு வந்து மக்களை விழிப்புணர்வு உண்டாக்கணும், மத மாற்றத்தை தடுக்க வேண்டும், அதற்கு மக்களை வந்து நம்ம விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்காண்டி இந்த ட்ரிப் ஏராளமான பணிகளை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், நமது முதல்வர் ஸ்டாலின் மீது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு விமர்சனம் வருகிறது ஆண்டுதோறும். இந்துக்கள் பண்டிகை வந்துட்டு வாழ்த்தையை சொல்றதில்ல, ஓணம் பண்டிகை வாழ்த்து சொல்றார், இந்து பண்டிகை வாழ்த்து சொல்றதில்லைன்னு. சமீபத்தில் முருகன் மாநாடு வந்துட்டு அரசு சார்பில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்பட்டுச்சு.
இவங்க வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவரா இல்ல கடவுள் நம்பிக்கை உள்ளவரா மாறி இருக்காங்களா சார்?
அவரு திராவிட நாத்திய பாரம்பரியத்துல வந்தவர், ஈவே ராமசாமி பெரியார் வழியில் வந்தவர் சொல்வாரு. ஆனால் கிறிஸ்துவ பண்டிகை இருந்தாலும் சரி, அது கிறிஸ்துமஸா இருந்தாலும் சரி, மற்ற பண்டிகைகள் இருந்தாலும் சரி, அதே போல வந்து ரம்ஜான் பண்டிகை இருந்தாலும் சரி, பக்ரீத் பண்டிகை இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்வாரு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். ஆனால் இந்துக்கள் பண்டிகையில் மட்டும் வாழ்த்து சொல்லும்போது மட்டும் அந்த ஈவேரா வந்துடுறாரு உள்ளக்க. ஈவேரா வந்து சொல்லாத சொல்லாதன்னு சொல்றாரு என்னன்னு தெரியல. ஆனா அவங்களுக்கு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லும் போது ரம்ஜான் பண்டிகைக்கும் பக்ரீத் பண்டிகைக்கும் கிறிஸ்துமஸ் பண்டிகை வாழ்த்து வாழ்த்து சொல்லும்போது மட்டும் ஈவேரா வரமாட்டாரு, அவர் நினைப்பு வரமாட்டுது நம்ம தமிழக முதலமைச்சருக்கு. ஆனால் நம்மளுடைய இந்துக்கள் பண்டிகைக்கு மட்டும் வாழ்த்து சொன்னால் ஈவேரா வந்து உள்ள நுழைஞ்சுக்கிறார். அதனால சொல்ல முடியல போலுக்க. கடந்த வருடங்கள் வரைக்கும் சொல்லல, இந்த வருடம் சொல்லுவார்னு எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் அந்த அம்மையார் அவருடைய மனைவி வந்து துர்கா ஸ்டாலின் அம்மையார் வந்து ஒரு தெய்வ பக்தி உள்ளவர், ஒரு ஆன்மீக பக்தி உள்ளவர்கள், எல்லா கோவிலுக்கும் போவாங்க. இன்னைக்கு வெற்றி பெற்றது காரணம் தமிழகத்திலிருந்து மீன் அவர் வந்து முதலமைச்சரான காரணம், நாற்பது தொகுதியிலையும் வந்து அவர் வெற்றி பெற்றது காரணமும் அந்த அம்மாவுடைய வேண்டுதல், யாகங்கள், பல்வேறு யாகங்கள் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு கோவிலும் போய் திருச்செந்தூர் கோவிலிருந்து பல்வேறு யாகங்கள் பண்ணியிருக்காங்க. அவருடைய வேண்டுதலால தான் இன்னைக்கு வந்து அவர் வெற்றி பெற்று இன்னைக்கு தமிழக முதலமைச்சராக இருக்கிறாரு. முருகன் மாடல் என்ன காரணத்துக்காண்டி நடத்துறான்னு தெரியல, திடீர்னு நடத்தினாரு, அதுக்குள்ள வாழ்த்துக்கள் சொன்னாரு. அவருடைய அண்ணன் தான், முருகனுடைய அண்ணன் தான் நம்மளுடைய விநாயகர் பெருமான். அவருக்கு வாழ்த்து சொல்லுவான்னு எதிர்பார்க்கின்றோம். கொஞ்சம் திருத்த வேண்டும் அவர். ஏன்னா வந்து அவர் வந்து திமுக கட்சிக்காரர் கிடையாது. இப்ப தமிழகத்துக்கு முதலமைச்சர், அனைவருக்குமான முதலமைச்சர் அவர் தான் சொல்றாரு. அனைத்து மதத்திற்கானவரும் முத முதலமைச்சர் அவர் தான் சொல்றாரு. அதன் அடிப்படையில் இந்துக்கள் பண்டிகையில் மட்டும் அவர் புறக்கணிக்க கூடாது. ஏன்னா வந்து இந்துக்கள் அவர் தான் சொன்னாரு, தொண்ணூறு சதவீத இந்துக்கள் என்னுடைய திமுக கட்சியில இருக்கா, நாங்க இந்துக்களுக்கு விரோதமான கட்சி கிடையாது, ஆட்சியும் கிடையாது, அனைவருக்குமான ஆட்சின்னு சொன்னவர் தான் தமிழக முதலமைச்சர். அப்படி இருக்கையில வந்து அவர் வந்து கண்டிப்பான முறையில இந்த தொண்ணூறு சதவீத இந்துக்கள் இருக்கிறார்கள் சொல்ல முடியா, அந்த தொண்ணூறு சதவீத இந்துக்களுக்காகவும் அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த இந்துக்கள் மட்டும் வந்து முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் மட்டும் அவர் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கல, இந்துக்களும் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தாங்க. அவர்கள் தான் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடுறாங்க, அவர்கள் தான் விநாயகர் சிலையை வைத்து கொண்டாடுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்றதுனால குறைந்து போக போறது கிடையாது. இதனால ஈவேரா வந்து உங்களை வந்து கோவப்பட்டு உங்களை தண்டிக்க போறதும் கிடையாது. ஒரு சதவீத ஓட்டு கூட கிடையாது திராவிடர் கழக கூட்டங்களுக்கு. அந்த ஈவேரா வழியில வந்து சொல்ற முடியாது, அந்த அந்த அமைப்புகளுக்கு ஒரு சதவீத ஓட்டுகள் கூட கிடையாது. அவர்களுக்கு பணிந்து போகாமல் நல்ல பெரும்பான்மை இந்துக்கள் மத்தியில நல்ல பேர் வாங்க சொல்ல, இந்து விரோத கட்சி, இந்து விரோத ஆட்சின்னு சொல்லி உங்களை பதிவு பண்றதுக்கு நிறைய பேர் சிலர் முயற்சிக்கிறாங்க. அதை தடுக்க வேண்டும். அந்த எண்ணத்தை மாற்றி நாங்கள் இந்துக்களுக்கு ஆதரவான கட்சி, அனைத்து மதத்தினருக்கு ஆதரவான கட்சி என்று தமிழக முதல்வர் முன்வர வேண்டும். ஏன்னா edappadi பழனிசாமி அவர் சொல்றாரு இல்லையா, வாழ்த்துக்கள் சொல்றாரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் அமைப்புகள் வாழ்த்து சொல்றது, கிறிஸ்துவ அமைப்புகள் வாழ்த்து சொல்றாங்க இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு. தமிழக முதலமைச்சர் ஐயா அவர் கண்டிப்பான முறையில் முருகன் மாநாட்டை நடத்தினாரு. அதே போல இந்த விநாயகர் சதுர்த்தியும் நல்ல முறையாக சிறப்பாக நடத்துவார், வாழ்த்துக்கள் சொல்லுவார் என்று இந்த முறை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் தமிழக முதலமைச்சர் அவர்களை.
இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா, புதிய இடங்கள்ல விநாயகர் சிலை வைக்க அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு திராவிடர் கழகம் சார்பாக மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்திருக்கிறதா தகவல் வெளியாகிறது. உங்களோட கருத்து என்ன சார்?
திராவிடர் கழகம் அவர் வேலையா தானே. திராவிடர் கழகத்தினுடைய அவர்களுடைய கொள்கை என்ன, கோட்பாடு என்ன? இந்து மதத்தை வந்து இழிவுபடுத்துறது, கொச்சைப்படுத்துறது, இந்து கடவுளை கொச்சைப்படுத்துவது, இந்து மதத்தை அழிக்க நினைப்பது, சாஸ்திர சம்பிரதாயங்களை அதுதான் வந்து ஆபாசமா அவசமா அசிங்கமா பேசக்கூடிய கூட்டம் தான் அந்த ஈவேரா கூட்டம், திராவிடர் கழகம். அவருக்கு வேலை இதை விட்டா வேற என்ன? அவருக்கு கடவுளை வையணும், இந்து மத பண்டிகை வந்து அதை தடுக்கணும், கெடுக்கணும். மற்ற மத பண்டிகைகளுக்கு அவருக்கு காதும் கேட்காது, கண்ணும் தெரியாது, பேச மாட்டாங்க. வாய்ப்பு அப்புறம் வாய் மூடி கண்ணு காது வாய் எல்லாத்தையும் பொத்திக்கிடுவாங்க. யாரு? திராவிடர் கழகத்துடைய பாரம்பரியம் அவருடைய வேலைகள் அதான். என்ன ரம்ஜான் பண்டிகை கொண்டாடலாம், கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடலாம், ஆனால் வந்து இந்துக்கள் பண்டிகை மட்டும் எந்த பண்டிகை கொண்டாடினாலும் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால அவங்களுடைய பணி அவங்களுக்கு வந்து காசு கொடுக்க வெளிநாட்டுல இருந்து காசு வருது, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான. இன்னைக்கு பெரியார் திராவிடர் கழக சொத்து அமைப்பு மட்டும் பெஸ்ட் சொத்து மட்டும் ஒரு ஆயிரம் கோடி பத்தாயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்கு. அந்த சொத்துனால இந்த தமிழக மக்கள், ஏழை மக்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. அவருக்கு அந்த உதவியும் பண்ணது கிடையாது. தமிழக மக்களுக்கு ஏதாவது உதவி பண்ணியிருக்கிறாங்களா? திராவிடர் கழகம் அவ்வளவு சொத்து வச்சிருக்காரு. ஈவேரா வந்து அதை செஞ்சார், இதை செஞ்சார், சமூக நீதியை வந்து கொண்டு வந்தாரு, சாதியை ஒழிச்சாரு, அப்படி இப்படிலாம் வந்து நிறைய தீண்டாமையை ஒழிச்சாருன்னு சொல்லி சொல்றாரு ஈவேரா சொன்னாருன்னு சொல்லி சொல்றாரு. தமிழக மக்களுக்கு அவருடைய சொத்துல இருந்து ஒரு ரூபா காசு ஏதாவது ஒரு உதவி பண்ணிருப்பாங்களா? வெள்ளை நிவா வெள்ளை பாதிக்கப்படும் போது, இயற்கை பேரிடர் ஏற்படும் போது, இதுக்கு எவ்வளவு மக்கள் வந்து சுனாமி ஏற்படும் போது, இந்த எவ்வளவு பிரச்சனைகள் வந்து மக்கள் பாதிக்க பாதிப்பாகிறாங்க, ஏழை எளிய மக்கள். அதற்காண்டி எவ்வளவோ எங்களுடைய rss உதவி பண்ணுது. இந்த திராவிடர்கள் இறங்கி என்னைக்காவது ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணிருக்காங்க. அந்த சொத்துல இருந்து ஒரு ஒரு ரூபா காசு கிடையாது. இவருடைய பணி வந்து சரியா செய்யறாங்க. விநாயகர் சதுர்த்தி வந்தா உடனே கடிதம் கொடுத்து அதை தடுக்கணும், விநாயகர் சதுர்த்தி கொண்டாடக்கூடாது. இவருக்கு வேலையை அதான். ரம்ஜான் பண்டிகை கொண்டாட சொல்லுங்க, தொழுகை நடத்துறாங்க, ரோட மறைச்சு வழியை மறைச்சு தொழுகை நடத்தும் போது அப்ப இந்த திராவிட கழகம் எங்க போச்சு? ஈவேரா குஞ்சுகள்லாம் எங்க போனாங்க? ஈவேராவே அன்னைக்கு சொல்லிட்டாரு, தீபாவளி பண்டிகை கொண்டாடுவது போல் கொண்டாடவும் கூடாது, ரம்ஜான் பண்டிகை கொண்டாடக்கூடாது, கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னாரு. எதிர்த்தவர் தான். ஆனா இவ பண்ணிருக்கிற திராவிடர்கள் போலி திராவிடர் கழகம், போலி நாத்திக கும்பல். இவள் இந்து மதத்தை எதிர்ப்பதற்காக மட்டுமே தான் இந்த நாத்திகர் என்ற போரில் ஒளிந்திருக்கிறார்களே தவிர உண்மையான திராவிடர் கழகம் கிடையாது, உண்மையான நாத்திகர் கிடையாது. உண்மையான நாத்திகர்னா அனைத்து மத கடவுள்களையும் எதிர்க்க வேண்டும், அனைத்து மத சம்பிரதாயங்களை எதிர்க்க வேண்டும், அனைத்து மத பண்டிகைகளை அனைத்து மத பண்டிகைகளையும் எதிர்க்க வேண்டும். அதான் உண்மையான திராவிடர் கழகம், அதான் உண்மையான நாத்திகம். விநாயகர் சதுர்த்தி வந்து இந்தியா உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள்லாம் கொண்டாடுறாங்க.
மற்ற மாநிலங்கள் அண்ட மாநிலங்கள்லாம் எப்படி வேணாலும் வச்சு கொண்டாடலாம். பதினஞ்சு அடி இருபது அடி அப்படின்னு வச்சு கொண்டாடலாம். அப்புறம் சீரும் சிறப்புமா வந்து கொண்டாடுறதுக்கு அந்த அரசாங்கம் அங்குள்ள இந்துக்களுக்கு ஒத்துழைப்பு, பாதுகாப்பு, ஆதரவு கொடுக்குது. ஆனா தமிழகத்தில் மட்டும் ஒரு சாபக்கேடு என்னவென்றால், நம்மளுடைய அது திமுக ஆட்சியா இருந்தாலும் சரி, admk ஆட்சியா இருந்தாலும் சரி, தமிழகத்திலுடைய சாபக்கேடு கடந்த ஒரு அஞ்சு வருஷம் இந்த ஏழு வருஷமா அந்த பிரச்சனை நடக்குது. புதிய விநாயகருக்கு அனுமதி கிடையாது, புதிய விநாயகர் சிலையை வைத்து கொண்டாடக்கூடாது. பழைய விநாயகர் போன வருஷம் யார் விநாயகர் சிலை சிலை வைத்து கொண்டாடினார்களோ அவர்கள் மட்டும்தான் விநாயகர் சிலை வைத்து கொண்டாட வேண்டும் என்று சொல்வது வேதனையான விஷயம். ரொம்ப மன உளைச்சலாகுது. ஏனென்றால் போன வருஷம் வந்து வச்சிருப்போம், போன வருஷம் முந்தின வருஷம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடிப்போம், போன வருஷம் கொண்டாடாம இருந்திருப்பேன். திருப்பி இந்த வருஷம் வந்து விநாயகர் சிலை வைப்பு கேட்டா அனுமதி கிடையாது. அதே போல மூணு வருஷத்துக்கு முன்னாடி கொண்டாடி வச்சிருப்பாங்க, இந்த வருஷம் வந்து கேட்டிருந்தா அனுமதி கிடையாது. புதிய விநாயகருக்கு சிலை வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு காவல்துறைக்கு அதிகாரம் கொடுத்தது யாரும் தெரியல. எதனால அப்படி சொல்றாங்கன்னு தெரியல. இன்னைக்கு மக்கள் தொகை பெருத்துருச்சு. இன்னைக்கு இந்துக்களுடைய நிறைய பேர் வந்து சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்குள்ள இளைஞர்கள், அதாவது கடந்த முறை கொண்டாடணும் காலம் பூரா கொண்டாடணுமா? அதாவது கடந்த வருஷம் யார் யார் விநாயகர் சிலை வைத்து கொண்டாடினாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் காலம்புறம் அனுமதி, அதற்கு புதுசா வைக்கிறதுக்கு அனுமதி இல்லை என்றால் இது விநாயகர் சதுர்த்தியை வந்து கொண்டாடுவதை சீர்குலைப்பதற்கு சமம். விநாயகர் சிலையில வைத்து கொண்டாடுவதற்கு குறைப்பதற்கு ஒரு திட்டம் போடுற மாதிரி தான் தெரியுது. விநாயகர் சிலையை கொண்டாடக்கூடாது தமிழகத்தில் அப்படின்னு ஒரு திட்டத்தோட தான் அது கடந்த ஆட்சியா இருந்தாலும் இப்போ உள்ள ஆட்சியா நினைக்கிறார்கள்னு தெரியல. பல்வேறு கல்வி விதிகள் போடுறது, பல்வேறு நிபந்தனைகள், பல்வேறு விதிகள். இந்த விநாயகர் சதுர்த்தி என்றாலும் என்னன்னு தெரியல, அவளுக்கு பிரச்சனைகள் பண்றாங்க இந்த அரசாங்கம். ஆனா மற்ற பத பண்டிகை கொண்டாடுவது எந்த ஒரு தடையும் கிடையாது, எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, எந்த ஒரு விதிமுறைகளும் கிடையாது. அவங்கள சுதந்திரமா கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க இந்த அரசாங்கம், காவல்துறையெல்லாம். ஆனா நம்மளுடைய இந்துக்கள் பண்டிகையான தமிழ் கடவுள் முருகப்பெரு இவர் விநாயகர் பெருமான், முதல் கடவுள் விநாயகர் பெருமான் வந்து கொண்டாடுவதற்கு மட்டும் பல்வேறு தடைகள் தமிழகத்தில் மட்டும் நடக்குது. எங்கேயுமே சாமி கும்பிடுறதுக்கு முடியல, விநாயகர் சிலை வைக்க முடியல. ஒரு மூணு அடி விநாயகர் சிலை வைக்கிறது கூட அந்த இளைஞர்களை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, உங்க மேல புதிய சிலை வச்சுன்னு மேல வழக்கு போடுவோம், கைது பண்ணுவோம் அப்படின்னு அந்த இளைஞர்கள் சிலை வைக்கிறதுக்கு பயப்படுறேன். ரொம்ப வேதனையான விஷயம் இது. வந்து தமிழகம் முதல்ல திருத்தணும். நாங்க வந்து விநாயகர் சதுர்த்தியை வந்து மேலும் மேலும் கொண்டாடணும், பல்வேறு இடங்கள்ல வந்து விநாயகர் சிலை வைக்கணும்னு எங்களுடைய ஆசை. ஆனா நீ விநாயகர் சிலை போன வருஷம் இந்த வருஷம் பிள்ளை பெக்கான்னு சொல்றான்னு நினைக்கிறேன். நீ பிள்ளை பெக்காத, பிள்ளை பெத்தேன்னா போன வருஷம் எவன் பிள்ளை பெத்தானா அவன் மட்டும் தான் பிள்ளை பார்க்கணும், இந்த வருஷம் எவன் பிள்ளை பார்க்கக்கூடாதுன்னு தான் இந்த அரசாங்கம் சொல்ற மாதிரி தெரியுது எங்களுக்கு. ஆகவே இந்த முறை தமிழகத்துல வந்து தமிழக முதலமைச்சர் இந்த முறை வந்து எல்லா இடங்களிலும் சுதந்திரமா விநாயகர் சிலை வைப்பதற்கு அனுமதி அளிக்கணும். ஏன்னா வந்து விநாயகர் சிலை வந்து என்னடா எதுக்குடா விநாயகர் சிலை வைக்கக்கூடாது, நான் பள்ளிவாசல் வந்து வைக்கக்கூடாதா? அவன் பள்ளிவாசல் வந்து போன வருஷம் நாங்கள் விநாயகர் சிலை வச்சிருப்போம், இந்த வருஷம் வந்து என்ன செய்யணும், ஊடால வந்து பள்ளிவாசல் கட்டியிருப்பேன், இல்லை சர்ச்சை கட்டியிருப்பேன், அதனால பள்ளிவாசல் பக்கத்துல இருக்கு, அதனால விநாயகர் சிலை வைக்கக்கூடாது.
அப்புறம் விநாயகர் சிலை வந்து ஊரை வந்து அந்த ஊரை அந்த வழியா அந்த சர்ச்சு வழியா போகக்கூடாது, பள்ளிவாசல் வழியா போகக்கூடாது, பல்வேறு நிபந்தனைகள் போடுறாங்க. பிரச்சனைகளை ஊழ உருவாக்குறாங்கன்னு தெரியல. அவன் புதுசா கட்டியிருக்கான். அப்ப அதை தடுக்கிறதுக்கு வக்கு இல்லாம எப்படி நீ இந்த பக்கம் ஊரோட போய் இங்கே நீ சர்ச்சு கட்டுற, பள்ளிவாசல் கட்டுற, அதை தடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு துப்பு இல்லை. விநாயகர் சிலை அது எங்க இருந்தாலும் உடனே முக்குக்கு முக்குக்கு சந்து சந்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. பள்ளிவாசல் சர்ச்சை எதன் அடிப்படையில் கட்டுறியா? அதற்கெல்லாம் அனுமதி கொடுக்குது. ஆனா காவல்துறை இந்த தமிழக அரசாங்கம் நம்ம விநாயகர் சிலை வைக்கிறதுக்கு மட்டும் தடுக்கிறது நினைக்கிறது வேதனையா இருக்கு. அது இந்த வருஷம் கொஞ்சம் திருத்திக் கொள்வார்கள் என்று நினைக்கிறேன். எல்லா இடங்கள் எங்களுடைய எண்ணங்கள் விநாயகர் சதுர்த்தி சீரும் சிறப்போடும் தமிழகத்தில் எந்த ஒரு அசம்பாவிதம் இல்லாமல் சீரும் சிறப்போடு கொண்டாடுவதை எங்களுடைய நோக்கம், எங்களுடைய எண்ணம். அதற்கு காவல்துறையும் தமிழக அரசு இந்த வருஷம் ஒத்துழைப்பார்கள் என்று நான் நம்புகிறோம், எதிர்பார்க்கிறோம்.
உங்கள் தொகுதியின் எம்பி சு வெங்கடேசன் பதவியேற்று மூன்று மாதம் வந்துட்டு கழிஞ்சிருக்கு சார். இது வரைக்கும் மக்களுக்காக என்ன செய்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
மதுரை எம்பி மூணு மாசம் கழிச்சு இப்பதான் நன்றி சொல்லி வர்றாரு மதுரை மக்களுக்கு. இந்த மூணு மாசம் எங்க போனாருன்னு தெரியல, சிரிப்பு தான் அவர். இப்ப ஒவ்வொரு தெருவுக்கு வர்றாரு. அன்னைக்கு ஓட்டு கேட்க வரும்போது சந்து சண்டை தெரு தெருவா அம்மா தாயே அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு கேட்டவரு. ஆனால் இப்ப வந்து என்ன செய்யறாரு, ஒரு பகுதி போறது மெயின் ரோட்லயே போறாரு, சந்து பந்துல போல. முதல்ல நடந்து போனவர் இப்ப கார்லயே வாகனத்திலேயே போறாரு ஓட்டு கேட்கறதுக்கு. அப்படி வந்து இன்னைக்கு இருக்கிற எம்பி வந்து அதை வந்து இன்னைக்கு தான் நன்றி சொல்ல வந்திருக்கிறாரு. இந்த பாராளுமன்றத்துல இருந்து குரல் கொடுக்க ஒரே ஒரு குரல் தான் கொடுத்திருக்கிறாரு. இப்ப முதல் முதல் நடந்த பாராளுமன்றத்துல செங்கோலுக்கு குரல் கொடுத்திருக்காரு. மாமன்னர்கள் நம்மளுடைய தமிழ்நாட்டு மன்னர்களை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி செங்கோலை இதை முனைப்படுத்தி கேவலப்படுத்தி இருக்கிறார் தவிர அவர் எதுவுமே வந்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்க போறது கடந்த முறை ஐந்து வருடம் எதுவும் செய்யல, இந்த வருடம் ஏன் செய்ய போறது கிடையாது, இந்த முறை எதுவும் செய்ய போறது இல்லை. ரோடு பள்ளம் குழியுமா இருக்கு, குண்டு குழியுமா இருக்கு, சாக்கடையில உடஞ்சு பாதாள சாக்கடை உடஞ்சு கழிவு நீர்ல வந்து குடிநீர்ல கலந்துகிட்டு இருக்கு, நோய் நொடியில மக்கள் அவதிப்படுறான். அதை பத்தி அவர் கவலை கிடையாது. அவர் கவலையில எல்லாம் வந்து இந்த கீழடியில வந்து போர் செங்கோல் இருக்கிறது, பாராளுமன்றத்தில் செங்கோல் இருக்குவதும் கீழடிக்கு யாராவது நடிகர் நடிகர் வந்தால் கேடி வேலை பார்ப்பதும் அவருடைய பணி. அதுபோக வந்து காலேஜ் இது ஸ்கூலு, அதாவது ஜவுளி கடையை திறப்பதும் புதிய ஹோட்டல் திறப்பதும் நகைக்கடை திறப்பதும் தான் அவர் மும்முரமா இருக்காரு தவிர மக்களுக்கு சேவை பண்ணணும் அந்த ஒரு மும்முரமே கிடையாது அவருக்கு.
சார், அரசியலில் புது வரவு விஜய் அவர்களின் அரசியல் பார்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒவ்வொரு அறிவிப்பும் பார்த்தீங்கன்னா சினிமா போலவே அரசியலும் இருக்கிறது, எப்படி பார்க்குறீங்க சார்?
சினிமாவில கூட அரசியல் குரல் வந்து வந்திருக்குன்னா அது காரணம் வந்து திராவிட அரசியல் கூட்டங்கள் தான் அவங்களை தூண்டி விடுறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து பிஜேபி தமிழகத்தில் நல்ல வளர்ச்சிக்கு வந்துருச்சு. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் வந்து அதிகம் ஜெயிக்கவில்லை என்றாலும் ஓட்டுகள் அதிகம். இன்னைக்கு இளைஞர் இந்த இளைய தலைமுறை புறம் பிஜேபி நோக்கி வராங்க. இதை தடுக்க வேண்டும், அதை கெடுக்க வேண்டும். அதற்காண்டி திராவிடர்கள் கூட்டங்கள், அதாவது திராவிட கட்சிகள் இந்த இளைஞர் இந்த நடிகர்களை தூண்டிவிட்டு, நடிகர் பக்கம் தான் நிறைய இளைஞர்கள் இருக்காங்க.
அவர் கட்சி ஆரம்பித்தால் அது விஜய்க்கு அப்படிதான் காரணம், அதே தான் காரணம். விஜய் கட்சி ஆரம்பித்தால் இது காரணம் அதான். அவர்களை தூண்டி விட்டு வந்து கட்சி ஆரம்பிக்க ஓட்டு சதவீதத்தை பிரிக்க வேண்டும். இருக்கின்ற வருகின்ற இளைஞர்களை பிஜேபி பக்கம் போகக்கூடாது, நடிகர்கள் பக்கம் போகணும். அதற்காண்டி நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கணும். அதற்கு வந்து ஃபண்டு வந்து திராவிட கட்சியில அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால வந்து பூரா வந்து அரசியலுக்குள்ள நுழையிறாங்க. அவர் சினிமா படம் வேறு, சினிமா படத்துல வந்து அதை ஒழிப்பேன் இதை ஒழிப்பேன், அவர் கலெக்டர் நடிக்கலாம், சீமா நடிக்கலாம். சினிமா படம் வந்து சம்பளம் வாங்கி கோடிக்கணக்கான பணத்தை சம்பளம் வாங்கி அவர் நடிச்சிருக்கிறார். அவரால் வந்து தமிழக மக்களுக்கு எந்த ஒரு பயனும் கிடையாது. ஏதாவது ஒரு ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சிருப்பாரா, ஏதாவது ஒரு நலத்திட்டங்கள் கொடுத்திருப்பாரா? எதுவுமே கிடையாது. அவர் வந்து பிசினஸ், அவர் தொழில் பண்றவர், ஒரு நடிகர், பணம் கொடுத்தா நடிக்கக்கூடியவர். இப்ப வந்து அவர் நினைச்சு இப்ப உள்ள வந்திருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்ப நம்மளுடைய கமலஹாசன் வந்தார்ல, என்ன பிரயோஜனம் ஆச்சு? கட்சி ஆரம்பிச்சாரு, கடைசியில் என்னாச்சு? ஊழல் ஒழிப்பேன்னு சொல்லி ஒரு டார்ச் லைட் எடுத்து டிவி உடைச்சாரு. கடைசியில் என்னாச்சு? இப்ப திமுக கூட போய் சேர்ந்துக்கிட்டாரு. அது கட்சி ஆரம்பிக்கலாம்ல, ஆரம்பிக்காம சும்மா இருந்திருக்கலாம். அதே போலதான் விஜய் கட்சி ஆரம்பிப்பாரு, அதுக்கப்புறம் திமுக கூட ஆதரவு கொடுத்து அங்க போய் சேர்ந்துக்கிறாரு.
கடந்த ஆட்சியெல்லாம் Surya குடும்பத்தினர் வந்துட்டு தொடர்ந்து ஒரு அரசுக்கு எதிரான ஒரு கருத்துக்களை பதிவிட்டு வந்திருந்தாங்க. இப்போ Surya அவர்கள் வந்துட்டு மும்பையில் வந்துட்டு செட்டில் ஆயிருக்கார் குடும்பத்தோடு. இப்போ எந்த ஒரு அவலத்துக்குமே வந்துட்டு ஒரு குரல் கொடுக்காம இருக்காரு. எப்படி பார்க்குறீங்க சார்?
அவங்க எல்லாம் வந்து இப்ப நடப்பது திமுக ஆட்சி. அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எதற்கெடுத்தாலும் கருத்து என்ற போர்வையில வந்து குரல் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அது அவர் Surya வை எடுத்துக்கிட்டாலும் சரி, Surya வுடைய மனைவி Jyothika வா அந்த அம்மாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க அப்பாவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க குடும்பம் வந்து மற்ற நிறைய நடிகர்கள் இந்த சித்தார்த்து போன்றவர்கள் நிறைய குரல் கொடுத்தாங்க அதிமுக ஆட்சி காலத்துல. அது யாருடைய தூண்டுதல் பேர்னா வந்து நம்மளுடைய திராவிடர் முன்னேற்ற கழகத்துடைய தூண்டுதல் பேர்ல கடந்த முறை ஆட்சி காலத்துல அவர் வந்து குரல் கொடுத்த மாதிரி கருத்து சொல்ற மாதிரி எல்லாம் வந்து போராட்டம் பண்ணாங்க. இந்தி தெரியாது போடாலாம் சொன்னாங்க. இப்போ அதே மும்பையில போய் இந்தி தெரியும் மாநிலமா இருக்கும், அந்த மும்பையில் போய் குடியேறிட்டு இந்த மாநிலத்தை விட்டு போயிட்டாங்க. இப்ப நடப்பது வந்து திமுக ஆட்சி இல்ல, அதான் யாரு வாய் திறக்க மாட்டல, தூங்கிட்டு இருக்காங்க. அதிமுக ஆட்சி மறுபடியும் வந்து இவ்வளவு உசுப்பி எந்திரிச்சு வந்துருவாங்க.
மலையாள சினிமாவில் பாலியல் தொல்லைன்றது அதிகரிச்சிருக்கு. அது சம்மந்தமாக இப்போ நடிகைகளும் எதிர்குரல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க சார். அதே போல் தமிழ் சினிமாவிலும் தோன்றிருக்கிறதாக சமீப காலமாக செய்திகள் வெளிவருகிறது. இது எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்து என்ன சார்?
சினிமா என்றாலே ஒரு பாலியல் தொழில் மாதிரி ஆக்கிவிட்டாங்க. நடிகர் நடிகைகளை வைத்து நடிகர்கள் வந்து இன்னைக்கு பிரபலமான நடிகர்கள் வந்து வாய் திறக்க மாட்டாங்க. நடிகர் ரஜினிகாந்த் உட்பட தமிழகத்தில் கேரளா வந்து இன்னைக்கு வந்து அவர் பேர் நிறைய பேர் வந்து சுரேஷ் மோகன் பாபா மோகன்லால் அவர் முதற்கொண்டு எல்லாமே வந்து வெளியே ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு கேரளால உழுப்பிய சம்பவம், அந்த பாலியல் சம்பவம், நடிகை நடிகை நடிகைகளுக்கு நடந்த சம்பவம் தமிழகத்தில் நிறைய வெளியே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதுல அரசியல் இருக்கு, அரசியல்வாதிகள் பூரா நடிகர்கள் பின்னாடி இருக்காங்க. அதனால பாலியல் வந்து பாலியல் தொழில சம்பந்தப்பட்டவர் வந்து நிறைய பெண்கள் இருக்காங்க. ஆனால் அவர் வெளியே சொல்ல பயப்படுறாங்க. இது சினிமா என்றாலே பாலியல்ல வந்து ஈடுபட்டால் தான் அவர் நடிக்கவே விடுறாங்க, நடிக்க முடியும், அவர்கள் வந்து பணம் சம்பாதிக்க முடியும். அதனால வந்து இப்ப வந்து இந்த பாலியல் பிரச்சனையில் வந்து தமிழகத்தில் நிறைய நடிகைகள் பாதிக்கப்பட்டதாக சொல்றாங்க. ஆனா அது வெளியே தெரிய மாட்டேது. காரணம், அது சம்பந்தப்பட்டவர்கள் பூராமே முக்கியமான புள்ளிகள். அவர்களுக்கு பின்னாடி வந்து அரசியல்வாதிகள் நிறைய இருக்காங்க, ஆளுங்கட்சிக்காரர்கள் நிறைய இருக்காங்க. அதனால வந்து யாரும் இந்த பெண்கள்லாம் வந்து தமிழகத்தில் உள்ள நடிகை பெண்கள்லாம் தமிழக நடிகைகள்லாம் வந்து இது புகார் கொடுக்கறதுக்கு அச்சப்படுறாங்க.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
அனைவருக்கும் வருகின்ற விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.